திவாகர், கலையரசன், அரோரா, இந்த 3 பேரு ரொம்ப பேட். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேவலமான ஸ்டோரி இருக்கு. அவங்க பிசியோதெரபிஸ்டா டாக்டரை சூஸ் பண்ணாங்கன்னா that's good. Arora வந்து ஒரு மாடல் அப்படின்னு சொல்லி அவங்க மாடலிங் பேஸ் பண்ண ப்ராக்ரஸா பண்ணிட்டு அவங்கள சூஸ் பண்ணினா that's great. But இவங்க யாருமே இதை பண்ணல. சொசைட்டிக்கு என்ன கேவலமான விஷயத்த பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு உள்ள போயிருக்காங்க. ஒரு பர்சனை இந்த அளவுக்கு நம்ம லதாஜிக்கா இருந்து ஒரு சொசைட்டில ஒரு ஆளா வளர்த்து விட்டது நம்ம தப்பு. விஜய் டிவி வந்து கமல்ஹாசன் சார் இந்த சீசன்ல இருந்திருந்தா வாட்டர்மெலன் ஸ்டார்னு கூப்பிட்டு இருந்தா எப்படி இருந்தது?
ம்.
அது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். அப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்னா, ஏன் சேதுபதி என்ன இப்படி பண்ண விட்டீங்க? சோ அதுதான் சொல்றேன், இதெல்லாம் பேட் ஃபார் the சொசைட்டின்ற. பிக் பாஸ் வந்து கண்டக்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி கிடையாது, எண்டமோல் ஷைன் டீம் தான். சோ அவங்க தான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஷோ பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி விஜய் டிவிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. என்னதான் இந்த வருஷம் வந்து ஷைன் டீம் இந்த மாதிரி ஒரு ஷோ இருக்கணும், இப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் விஜய் டிவி கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியா இந்த மாதிரி ஆட்களை சூஸ் பண்ணாம தவிர்த்திருக்கலாம்.
யா. கலையரசன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. ரிவ்யூவர்ஸ் அண்ட் மக்கள் எல்லாரையுமே வந்து ஒரு இந்த நாய்ங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி பேசியிருப்பாரு. ரொம்ப
நானும் பார்த்தேன். அது என்னன்னா தகுதியே இல்லாத ஆளுங்களுக்கு இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அவன் அப்படிதான் மிஸ்யூஸ் பண்ணுவான். ரிவ்யூவர்ஸ்னா அவர் எப்படி நாயின்னு சொல்லலாம். நல்ல வேளை அவர் சொன்னதுக்கு முந்தின நாளே நான் ரிவ்யூவர் இல்லைன்னு வீடியோ போட்டேன், இல்லைன்னா நான் செதுக்கி விட்டுருப்பேன். அந்த ஆளு விபி முத்த ஆளு மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம அன்னைக்கே காதோட அடிச்சு உட்கார வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்கரேஜ் பண்ணாம இந்த மாதிரி எல்லாம் எவனும் வந்திருக்க மாட்டான். அப்ப அதுவே ஒரு பேட் எக்ஸாம்பிள். அதை பார்த்துதான் திவாகர்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு. இப்ப அடுத்த வருஷம் இன்னொருத்தன் கிளம்புவான். ஒரு அட்வைஸா நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஆளை என்கரேஜ் பண்ணாம விட்டுருங்களேன்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா வந்து பிக் பாஸை பத்தி நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம கூட இன்னைக்கு பேசுறதுக்கு மிஸ்டர் இந்தியா கார்த்திக் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. பிரதர் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சேனல்ல அனைவரும் நலமா?
யா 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 எல்லாருமே நலம். ஸோ இப்போ பிக் பாஸ்ல பெரிய ஒரு விமர்சனம் வந்து பிக் பாஸை பத்தி தான் அதிகமா போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்துட்டு சோசியல் மீடியால இருந்தும் அண்ட் ஆல்சோ வந்து நிறைய பேர் யாருன்னே தெரியலன்னு கூட சொல்றாங்க.
ஆமா.
நிறைய பேர் சோசியல் மீடியால இவங்கெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே, இவங்க எப்படி பிக் பாஸ்குள்ளார வந்தாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க கருத்து என்ன, இந்த கண்டஸ்டன்ஸ் பத்தின கருத்து என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
பொதுவா பிரதர் பிக் பாஸ் வந்து கண்டக்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி கிடையாது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், எண்டமோல் ஷைன் டீம் தான். ஸோ அவங்க தான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஷோ பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி விஜய் டிவிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புளை சூஸ் பண்ணுவாங்க. என்னதான் இந்த வருஷம் வந்து எண்டமோல் ஷைன் டீம் இந்த மாதிரி ஒரு ஷோ இருக்கணும், இப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் விஜய் டிவி கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியா இந்த மாதிரி ஆட்களை சூஸ் பண்ணாம தவிர்த்திருக்கலாம்.
Yeah.
ஓகே.
ஏன்னா உள்ள போன பாதி பேரு சொசைட்டிக்கு தப்பானவங்க தான்.
எந்த மாதிரியான ஆட்கள்?
அதாவது தப்பானவங்கன்னா அவங்க கேரக்டர் தப்பானவங்கன்னு சொல்ல, அவங்க இத்தனை நாள் பண்ண விஷயங்கள் தப்பு எல்லாமே.
ம், ம், ம்.
சோ அப்ப வந்து பிக் பாஸ் மாதிரி ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்முக்கு இவங்களை உள்ள விட்டுருக்க கூடாது. இப்போ உள்ள விட்டனால என்ன ஆயிடுச்சுன்னா இவங்க பண்ண எல்லா விஷயமும் ஜெனரலைஸ் பண்ணி கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான்.
சோ அதுல மெயினா வந்து எனக்கு இந்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் ஏன்டா வந்தாங்க அப்படின்ட்டு நீங்க ஃபீல் பண்ற ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க? ஏன் இவங்க எல்லாம் வந்தாங்க, எதுக்காக இவங்க வந்துட்டு இவங்களை எதுக்கு பிக் பாஸ் எடுத்தாங்க அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படி ஃபீல் பண்ண கண்டஸ்டன்ட் திவாகர்.
ஓகே.
செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா கலையரசன்.
ஓகே.
தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா அரோரா. சோ இந்த 3 பேரு ரொம்ப பேட் அப்படின்னு தோணுது. இந்த 3 பேருக்கு தவிர்த்து அதான் இந்த என்ன காரணம்னா ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன காரணம்னு?
சரி, என்ன காரணம்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேவலமான ஸ்டோரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேவலமான ஸ்டோரி இருக்கு.
இல்ல, அது மக்களுக்கு நீங்க சொல்லணும் இல்லையா?
வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர், இப்ப அவங்க பிசியோதெரபிஸ்டா டாக்டரை சூஸ் பண்ணாங்கன்னா that's good, hats off.
ம்.
But ஆனா வந்து இப்போ அரோரா வந்து ஒரு மாடல் அப்படின்னு சொல்லி அவங்க மாடலிங் பேஸ் பண்ண ப்ராக்ரஸா பண்ணிட்டு அவங்கள சூஸ் பண்ணினா that's great. இப்போ அகோரி கலையை வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஐநா சபையோட பிராண்ட் அம்பாசிடர். அதை பேஸ் பண்ணி அவர் அதை பேஸ் பண்ணி நிறைய ப்ரொடக்டிவா ஒரு விஷயம் அவுட் சைட்ல பண்ணியிருந்தாருன்னா அதுல சூஸ் பண்ணா that's great. But இவங்க யாருமே இதை பண்ணல. சொசைட்டிக்கு என்ன தப்பான விஷயம் கேவலமான விஷயத்த பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு உள்ள போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல விஜய் டிவி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ஸோ இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, திவாகர் அவர்கள், கலையரசன் அவர்கள் அண்ட் ஆல்சோ வந்து அரோரா, இவங்க எல்லாருமே வந்து சமூகத்துக்கு வந்துட்டு என்ன சரியா பண்ணாங்க, பெரிதளவுல வந்துட்டு சரியா பண்ண விஷயத்தை வச்சு சூஸ் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. பட் ஆனா வந்து ட்ரெண்டா இருக்காங்க அப்படின்றதுனால சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அண்ட் ஆல்சோ இப்போ வந்து அவருடைய திவாகர் அவர்களுடைய டேக்ல கூட பார்த்தோம் அப்படின்னா மெயினான ஒரு விஷயம் வந்து இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்ற ஒரு டேக்ல தான் வந்துட்டு அவருடைய பேரே வந்து அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி மென்ஷன் பண்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரியா?
அது யாரு கொடுத்தா? அது யாரு கொடுத்தா முதல்ல? மக்கள் நீங்க தான் கொடுத்தீங்க. நான் ஒரு நாளா இருந்தாலும் நான் வந்து திவாகரன் தான் கூப்பிடுவேன். சொல்ல போனா அவர் இப்ப டாக்டரே இல்லைன்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு பர்சனை இந்த அளவுக்கு நம்ம லத்தாஜிக்கா இருந்து ஒரு சொசைட்டில ஒரு ஆளா வளர்த்து விட்டுறது நம்ம தப்பு ஃபர்ஸ்ட். செகண்ட், விஜய் டிவி வந்து கமல்ஹாசன் சார் இந்த சீசன்ல இருந்திருந்தா வாட்டர்மெலன் ஸ்டார்னு கூப்பிட்டு இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
ம்.
உலகநாயகன் கமலஹாசன் சார் வந்து வாட்டர்மெலன்னு கூப்பிட்டுருப்பாரு, சாரி வாட்டர்மெலன் ஸ்டார்னு கூப்பிட்டுருப்பாரு. அது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். அப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்னா, ஏன் சேதுபதி அண்ணனை இப்படி பண்ண விட்டீங்க? சேதுபதி அண்ணன் ஒரு ரெப்புடேஷனான ஒரு ஆளு, என்ன அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு, எவ்வளவு ஹார்ட் ஒர்க்கர் சினிமாக்கு நமக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு தமிழ் சினிமாக்கு. ஏன் அவர் இருக்கிறப்ப மட்டும் நீங்க வாட்டர்மெலன்னு கூப்பிடுறீங்க? அதெல்லாம் எவ்வளவு தப்பான விஷயம். இவர் என்ன 10 படம் நடிச்சு அவரு தனித்துவமையா லைக் என்னன்னா யூனிக்கா அவர் வந்து டைட்டில் வின் பண்ணாரா?
ம்.
ஏதாவது ஒரு மக்கள் பட்டம் கொடுத்தாங்களா? இல்லையே. சோ அதுதான் சொல்றேன், இதெல்லாம் பேட் ஃபார் the சொசைட்டின்ற.
ம், ம்.
அது போட்டிருக்கோம் திவாகர்னு போடு, அதே ஏன் வாட்டர்மெலன் ஸ்டார்னு போடணும்? அதெல்லாம் ரொம்ப தப்பு.
சரி, அதே மாதிரி கலையரசன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து அந்த ஷோல ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, ரிவ்யூவர்ஸ் அண்ட் மக்கள் எல்லாரையுமே வந்து ஒரு இந்த நாய்ங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி பேசியிருப்பாரு, விமர்சிச்சிருக்கிறாரு. இந்த நாம உள்ளார வந்துட்டோம், இந்த பிக் பாஸ் வந்துட்டு ரிவ்யூ பண்ற நாய்களும் மக்களும் வந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கும் அவனுக்கும் லிங்க் அப்படின்ற மாதிரி ரிவ்யூவர்ஸையும் மக்களையும் வந்து ரொம்ப ரொம்ப
பார்த்தேன், நானும் பார்த்தேன், நானும் பார்த்தேன், நானும் பார்த்தேன், நானும் பார்த்தேன். அது என்னன்னா தகுதியே இல்லாத ஆளுங்களுக்கு இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அவன் அப்படிதான் மிஸ்யூஸ் பண்ணுவான். ரிவ்யூவர்ஸ்னா அவர் எப்படி நாயின்னு சொல்லலாம்? நல்ல வேளை அவர் சொன்னதுக்கு முந்தின நாளே நான் ரிவ்யூவர் இல்லைன்னு வீடியோ போட்டேன். இல்லைன்னா நான் செதுக்கி விட்டுருப்பேன் அந்த ஆளை. அது ரொம்ப தப்பு. அப்போ ரிவ்யூவர்ஸ்னா என்ன? ஒரு பொருளை இல்ல ஒரு விஷயத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணணும். நம்ம ஒரு கருத்து சொல்றது அவங்க தான் ரிவ்யூவர்ஸ். அது ஃபுட்டா இருக்கட்டும், மூவி ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், ப்ராடக்ட் ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், இல்ல சினிமா ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும். அது என்ன காமனா நாயின்றது புரியுதா உங்களுக்கு?
ஆல்சோ அவங்க ரிவ்யூவர்ஸை மட்டும் மென்ஷன் பண்ணல, மக்களையும் சேர்த்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார் இல்லையா?
எல்லாரும் அதுதான் நம்ம ஆக்சுவலி இங்க தப்பே என்ன தெரியுமா, நம்ம தான் தப்பு. எதுக்கு இவங்களை செலிப்ரேட் பண்ணணும்னு நான் கேக்குறேன். நான் இதுக்குதான் வந்து ஒரு 3 மாசம் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஜிபி முத்து ஆளு மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம அன்னைக்கே காதோட அடிச்சு உட்கார வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்கரேஜ் பண்ணாம இந்த மாதிரி எல்லாம் எவனும் வந்திருக்க மாட்டான். நல்லா சொல்லி பாருங்க, நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து ஜிபி முத்து தான். ஏன்னா ஜிபி முத்து நம்ம என்னதான் கேவலமா ஒரு விஷயம் பண்ணாலும் அது அந்த டைம்ல நம்ம என்டர்டெயின் பண்ணோம். ஏன்னா லாக்டவுன் டைம், நமக்கு வேலை வெட்டி இல்லாம எல்லாம் என்ஜாய் பண்ணோம். ஆனா அது அவருக்கு சாதகமா போனோம்னா அவர் வந்து மூவிஸ் பண்ணாரு, ப்ரொமோஷன்ஸ் பண்ணாரு, பிக் பாஸ்க்கு வந்தாரு. அப்போ அதுவே ஒரு பேட் எக்ஸாம்பிள். அதை பார்த்து தான் திவாகர்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு, கரெக்டா? இப்ப அடுத்த வருஷம் இன்னொருத்தன் கிளம்புவான், நம்ம அவனையும் கொண்டாட தான் போறோம். இப்போ ஆல்ரெடி ஒருத்தன் இன்டர்வியூ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நான் கூட பார்த்தேன் அந்த போர்டு, நான் ஒருத்தன் திட்டி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், இந்த போர்டை பிடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு இருந்தான்.
அதை முட்டி போட்டுட்டு.
இப்ப அவனை எல்லாம் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க. ஏன் அவன் என்ன பண்ணிட்டான், அவனையே இன்டர்வியூ எடுக்கிறீங்க? அவன் போய் எல்லா சேனல்லையும் என்ன சொல்லிட்டு இருக்கான்? என்ன சத்தமா சொல்றான், கார்த்திக்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திட்டி வீடியோ போட்டாரு, என்ன வச்சு ட்ரெண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் கொஞ்சமா லாஜிக்கா இருக்கு. நான் 2014ல இருந்து ஃபிட்னஸ்ல உழைச்சிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டான் பாருங்க, என்னை வச்சுதான் ட்ரெண்ட் ஆகுதுன்னு சொல்லி. புரியுதா? சோ அப்ப இந்த இடத்துல டேலண்டான ஒரு ஆள். இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த பையன் என்ன கார்னர் பண்றாங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் 2014ல இருந்து இந்தியாக்காக பண்ணியிருக்கேன், தமிழ்நாடுக்காக பண்ணியிருக்கேன், மாடலிங் பண்ணியிருக்கேன், இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்கேன். இவன் ஒண்ணுமே பண்ணல. ஆனா இத்தனை வருஷம் நான் வந்து பண்ணி எனக்கு போன வருஷத்துல இருந்து இந்த இன்டர்வியூ, சப்போர்ட், ஃபேம் எல்லாம் கிடைக்குது. இவனை பாருங்க, டக்குன்னு கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறீங்க. ஒரு அட்வைஸா நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஆளை என்கரேஜ் பண்ணாம விட்டுருங்களேன். சோ இப்படிதான் நம்ம மேல நம்ம தப்பு தான், நம்ம தான் சப்போர்ட் பண்ணி இவங்கெல்லாம் வளர்த்து விடுறோம்.
ஸோ இப்போ அதே மாதிரி இந்த ஷோ நீங்க சொன்னீங்க இல்லையா, டேலண்ட்டை வச்சு நான் வந்து முன்னாடி வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ கலையரசன் அவர்களை பற்றி நீங்களே கூட வந்துட்டு சமீபத்துல ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறைய தங்கப்பதக்கங்களும் கின்னஸ் ரெக்கார்ட்ஸும் எல்லாமே பண்ணியிருந்திருக்கிறாரு. அப்படின்ற பட்சத்துல வந்துட்டு அவர் எடுக்கிறது தகுதியான ஒரு விஷயம் தானே. நீங்களே வந்துட்டு ஒரு விஷயம் ஸ்டோரி போட்டிருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம் அப்படின்ற மாதிரி.
நான் சொல்றது கேளுங்க, அவார்ட்ஸ் டிராஃபி இந்த ஜென்ரேஷன்ஸ்ல அவார்ட்ஸ் டிராஃபி எல்லாம் சும்மா.
புரியுதா? நீங்க பிகைண்ட் வுட்ஸ் அவார்ட்ஸை பெருசுன்னு சொல்லுவீங்களா? Behind Woods, Times of India, Deccan Chronicle, அப்புறம் இந்து, அப்புறம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இவங்கெல்லாம் நடத்துற அவார்ட் ஷோஸ் வந்து ரெப்புடேஷன் சொல்லுவீங்களா? இல்ல திருச்சியில ஏதோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்களோட பேஜன் ஷோவை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், பிரபலமாக்கணும் அப்படின்றத பேருக்கு கூப்பிட்டு மெடல் தருவாங்க. ஸோ பிகைண்ட் வுட்ஸ் தர Behind Woods, Deccan Chronicle, Times of India கொடுக்கறதும் மெடல் தான். இந்த திருச்சியில ஏதோ ஒரு அன்னோனான பேட்டன்ட் வாங்காத ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத ஒரு அவார்ட் ஷோ பண்றவங்களும் கொடுக்கறது மெடல் தான். ரெண்டுமே எண்ட் ஆஃப் the டேல நம்ம வீட்டு காம்போ இது ஹால்ல தான் மாட்டி வைக்க தொங்க போகுது. ஆனா கலையரசன் வந்து ஒரு சூப்பரா பண்ணியிருக்காரு.
ஆனா
என்னன்னா இந்த யங் ஐநா சபையோட brand ambassador India, that's good. ஆனா அது மட்டும் போதுமா? ஆனா அதுக்கப்புறம் எவ்வளவோ நெகட்டிவ் இமேஜஸ் கிரியேட் பண்ணிட்டாரு, பேட் எக்ஸாம்பிளா இருக்காரு. இப்போ கலையரசன் அந்த அவார்ட் வாங்கி அந்த பேஸ் பண்ணி ப்ரொடக்டிவா அந்த அகாடமியை ரன் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணி ஆர்ட்ஸை டெவலப் பண்ணி கலைத்துறைக்கு ஏதாவது பண்ணி உள்ள போயிருந்தா நம்மளாம் அவருக்கு நம்ம வந்து சல்யூட் கொடுக்கணும். ஆனா அவர் அதை பண்ணவே இல்லையே. அப்போ நீங்க இந்த டைம்ல உட்காந்துட்டு அவர் அவார்டு வாங்கியிருக்காரு, அவர் வாங்கியிருக்காரு. எத்தனையோ பேர் கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல, அவங்கள உள்ள உள்ளாமே.
இப்ப வந்து மக்கள் வந்து ஒரு ட்ரெண்டா இருக்கிறதுனால மட்டுமே தான் பிக் பாஸ்குள்ளார போறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு கேட்டகரிஸ் இருக்கு பிரதர், கேட்டகரின்னு ஒரு இது இருக்கு. ஸோ நீங்க வந்து பாத்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் 7 8 சீசன் நடந்துச்சுல, காமனர்ஸ் எத்தனை பேர் போனாங்க? கொஞ்சம் பேர் தான் போயிருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி நிறைய பேர் போயிருப்பாங்க.
ஒரு 2 பேர்.
எதனாலன்னா 2 பேர் போயிருப்பாங்க. விஜய் டிவில இருந்து நிறைய பேர் போயிருப்பாங்க. ஸோ ஸ்டாண்டர்டா இருந்தது கேட்டகரிஸ். வீக்கான கண்டஸ்டன்ஸ்லாம் இருந்திருப்பாங்க, வீக்கான கண்டஸ்டன்ஸ். ஆனா இங்க டிசர்விங்கே இல்லாத கண்டஸ்டன்ட் இந்த சீசன்ல இருக்காங்க. ரெண்டுத்துக்கு டிஃபரன்ஸ் இருக்கு, புரியுதா? சோ வந்து ஒண்ணும் இல்ல, ஒரு சீசன்ல வந்து நம்ம இப்போ ரேப்பர் இருக்காருல்ல, நம்ம அசல் கோலார், அவர் சீசன் போனார், is deserving.
யா, கானா வினோத். Okay.
But அந்த இடத்துல வீக்கான கண்டஸ்டன்டா இருந்தாங்க. இப்போ
ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாரையே வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து நான் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டீங்க. பட் ஆனா அவரை வச்சே வந்து ஒரு ஆக்டிங் அகாடமி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பிக் பாஸ் டாஸ்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா
இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, நல்ல டிஆர்பி, நல்ல இமேஜ் வச்சு டிஆர்பி ரைஸ் ஆகும் ஓவியா. கெட்ட டிஆர்பி வச்சு ஷோ நல்லா ஓடும் திவாகர், புரியுதா? ஓவியா ஆர்மி அப்படின்னு சூப்பரான விஷயங்கள்லாம் நம்ம அந்த சீசன்ல பேசணும். ஓவியா பத்தி சூப்பர் சூப்பர் விஷயங்கள், பிக் பாஸ்ல நடக்கிற விஷயங்கள், ஏன் கார்னர் பண்றாங்கன்ற விஷயத்த பேசணும். ஆனா இப்ப என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்? டிசர்விங்கே இல்லாத ஆளுங்களை விட்டுட்டாங்க, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு நம்ம வந்து திட்டிக்கிட்டு இருக்கோம். எண்ட் ஆஃப் the டேல நம்ம டிவி பார்த்துட்டு தானே நம்ம திட்டிக்கிட்டு இருக்கோம். சேனலுக்கு தேவை நம்ம பார்க்க வேண்டிய வியூஸ், அது நடக்குது இல்ல, புரியுதா உங்களுக்கு? சோ மக்களோட கருத்து என்னன்னா உள்ள விட்டவங்க தப்பு, டிஆர்பிக்காக இதெல்லாம் பண்ணலாமா, இதுதான் விஷயம்.
இப்போ பார்த்த வரைக்கும் இப்ப நீங்க பார்த்த வரைக்கும் இந்த ஒரு ஒரு அரௌண்ட் ஒரு 4 நாட்களா போய்கிட்டு இருக்கு. இப்ப பிக் பாஸ் வந்துட்டு ஆரம்பிச்சு 4 நாட்களா போய்கிட்டு இருக்கு. இன்னையோட 5வது நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நாட்கள்ல நீங்க பார்த்த வரைக்கும் எல்லாருமே கரெக்டான ஒரு கேம் பிளேல தான் போய்கிட்டு இருக்காங்களா? நீங்க சொன்ன அந்த டிசர்விங் இல்லாத பீப்புள்ஸையும் சேர்த்து.
சபரி பிரதர், சபரி நல்லா போறாரு. சபரி என்னை பொறுத்த வரைக்கும் கேம் பிளே இப்ப 2-3 நாள் ப்ரெடிக்ட் பண்ணதுல யாரு கேம் பிளே சூப்பரா பண்றாங்கன்னா சபரி, ஓகேவா? அப்புறம் பிரவீன் என்னதான் கோவப்பட்டு பண்ணாலும் அவர் கேமை கரெக்டா விளையாண்டுட்டு இருக்காரு, டாஸ்க் பண்றாரு, கரெக்டா பண்றாரு. செகண்ட் பிரவீன். தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற யார சொல்லலாம்? தேர்டு வேற எனக்கு தெரிஞ்சு இம்ப்ரெசிவா நான் பண்ணல. இந்த 2 பேரும் நல்லா நோட் பண்ணேன். இப்ப எப்படி நீங்க நான் யோசிச்சு வச்சதை டக்குன்னு வந்துருச்சு பாத்தீங்களா?
ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் என்ன?
இப்ப யோசிச்சுக்கிறேன், ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்காங்க.
சோ இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து குட் பீப்புள்ஸ் வந்து நீங்க உடனே வந்துட்டு ப்ரிடிக்ட் பண்ணீங்க. இப்போ ஆனா மக்கள் சோசியல் மீடியால என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, திவாகர் அவர்கள் வந்து எல்லாருமே டார்கெட் பண்றாங்க. திவாகரை மட்டுமே டார்கெட் பண்ணி எல்லா மக்களுமே வந்துட்டு
அது உண்மைதான், அது உண்மைதான், உண்மை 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 உண்மை. விஜய் டிவி உள்ள விட்டது தப்பு தான். ஆனா ஒரு பிளேயருக்கு தேவையான விஷயம் என்ன தெரியுமா? அவன் விளையாடுறது எப்படி இருக்குன்னு தான் பாக்கணுமே தவிர அவன் யாருன்னு பார்க்க கூடாது. புரியுதா? அப்ப இங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இத்தனை எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் திவாகர முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
யா, கரெக்ட்
கரெக்டா? ஏதோ நெகட்டிவ் ஃபேம்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கரெக்டா? சோ அப்ப அங்க இருக்கிற முக்காவாசி பேரு இந்த ஆள் இப்படிதான், இந்த ஆள் சைக்கோ, இந்த ஆளை நம்ம வெளியே இப்படி பேசியிருக்கோம்.
கரெக்ட்.
இந்த ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன் கேளு. எங்க அம்மாக்கே வாட்டர் மெலன்லாம் பிடிக்காது, புரியுதா? டே 2 அப்ப ஆபரேஷனுக்கு இங்க வந்தோம். இந்த 2 நாள்ல என்ன நடந்ததுன்னு எங்க அம்மாக்கு தெரியாது. ஆபரேஷன் முடிச்சுட்டு திங்கக்கிழமை போறாங்கன்னு வச்சுக்கோ, அடுத்த வாரம் திங்கக்கிழமை. எங்க அம்மா அடிக்கடி இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவாங்க. இவன் பிஆர் டீம் சோகமான பீச்சமை போட்டு போட்டுட்டே இருந்தாங்கன்னா எங்க அம்மாக்கே என்ன தோணும், ஒரு இடத்துல பாவம் இல்ல இவன் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். எங்க அம்மா எல்லாம் வந்து டூ கோர் ஏட்டர் அப்படியே மாறுது பாரு அந்த பிஜிஎம் போட்டு. இதுக்கு காரணம் யாருன்னா உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்.
இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தினால பிக் பாஸ்னுடைய ஸ்டாண்டர்ட் அப்படின்றது நிறைய பேர் வந்து குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பிக் பாஸ் வந்துட்டு இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளா போயிடும். நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிபி முத்து உள்ளார போனதுனாலயே வந்து ஆல்ரெடி ஒரு பேட் எக்ஸாம்பிளா இப்போ வந்துட்டு ஒரு 3 பேர் 4 பேர் வந்து உள்ளார வந்துட்டாங்க ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருந்து அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நான் டு பி ஆனஸ்ட் நான் உங்ககிட்ட ஓப்பனா ஒரு விஷயம் கேட்கிறேன். போன வருஷம் நீ வந்து என்ட்ரியில போகாம உன்னை வைல்டு கார்டு கூப்பிட்டு இருந்தா நீ போயிருப்பில்ல, போவில? போன வருஷம் சீசன் வரைக்கும் சொல்றேன், உன்னை என்ட்ரியில கூப்பிடல, நீ ஒரு டிசர்விங் சேனல் என்ன சொல்றா, நீ வைல்டு கார்டுல வான்னு சொல்லிட்டாங்க, நீ போவல.
யா ஷூர்.
இந்த சீசன் நீ போவியா? சப்போஸ் நீ வைல்டு கார்டுக்குள்ள இரு, வைல்டு கார்டுக்குள்ள இந்த 3 வாரத்துல சபரி எவிக்ட் ஆயிட்டாரு, சுபிக்ஷா எவிக்ட் ஆயிட்டாங்க, விஜே பாரு எவிக்ட் ஆயிட்டாங்க.
தெரியல, யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
இந்த 3 வாரத்துல இந்த 3 பேர் எவிக்ட் ஆயிருக்காங்க. ஆனா உள்ள இருக்கிற அந்த பேட் கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ளதான் இருக்கு. நீ வைல்டு கார்டு என்ட்ரி நீ போவியா? நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
இதே கேள்விதான் உங்ககிட்ட கேட்க வந்தேன் நான் அடுத்து.
எனக்கு ஒரு பெரிய அசிஸ்டன்ட், ஒரு டைரக்டரோட ஏடி, ஒரு பெரிய டைரக்டரோட ஏடி எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அமைச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். சிம்பிளா ஒன்னேன்னு சொன்னார், நீங்க உள்ள போய் நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒயில்டு கார்டு கூப்பிட்டா நான் கண்டிப்பா போக மாட்டேன் ப்ரோன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப அவர் சொன்ன வாய்ஸ் நோட் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன், ஆட் பண்ணி விடுங்க. உங்க தகுதிக்கு நீங்க உள்ள போய் இந்த கண்டஸ்டன்ஸோட நீங்க காம்படிட் பண்ணி வின் பண்ணணுன்ற அளவுக்கு நீங்க அது அவங்க ஒருத்தர் இல்ல ப்ரோ. இது எனக்கு இல்ல, என்ன மாதிரி ஏகப்பட்ட டேலண்ட் இல்ல என்னை விட அதிகமான டேலண்டடான ஆளுங்க வைல்டு கார்டு என்ட்ரிக்கு போய் சான்சஸ் இருக்கு. அவங்களுக்கு சேர்த்து அனுப்பின ஆடியோ தான் இது.
சரி, இப்ப நீங்க வைல்டு கார்டுன்னு சொன்னோன்னே எனக்கு இன்னொரு கொஸ்டின் வருது. என்ன அப்படின்னா, வைல்டு கார்டுல இந்த மாதிரியான ஆட்கள் வர மறுபடியும் போயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
என்ன நம்ம ரிவ்யூவர்ஸ்க்கு யூடியூப் சேனல்ஸ்க்கு ஜாக்பாட் இன்னும் வச்சு செய்வீங்க, வியூஸ் போகும். ஸோ விஜய் டிவிக்கு பேட் நேம் ஆயிடும், நமக்கு ஜாலி ஆயிரும்ல. ஆக்சுவலி நான் நேத்து வரைக்கும் தான் ரிவ்யூவர், இனிமே ரிவ்யூவர் இல்ல. உங்களுக்கு எல்லாம் ஜாலி இல்ல, பிரிச்சு மேய்வீங்களே 100 நாளைக்கு மீம்ஸ் போட்டு இன்டர்வியூ எடுத்து.
சோ நீங்க சொல்லுங்க பிரதர், இப்போ இந்த ஒரு விஷயத்தினால பிக் பாஸ் உடைய ஸ்டாண்டர்ட் அப்படின்றது, ஏன்னா நாங்க வந்து பப்ளிக் ரிவ்யூஸ் எடுக்கும் போதும் சரி, மக்கள் அதுதான், ஏன் மக்களும் அதுதான் சொல்றாங்க, பிக் பாஸ் பார்க்கவே எங்களுக்கு தோண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
கண்டிப்பா குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு.
நீங்க சொல்லுங்க, பிக் பாஸ் உங்களுக்கு வந்துட்டு இப்ப பார்க்க தோணுதா? சோ
ப்ரோ நான் சொல்றேன்ல, நான் போன வருஷம் இருந்திருந்தேன். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பிகைன் டாக்கிஸ் மாதிரி ஒரு பெரிய யூடியூப் சேனல் என் கூட அசோசியேட் பண்ணி ரிவ்யூ கொடுக்குறாங்க. பர் டே 3500 ஃபர்ஸ்ட் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் போக போக வியூஸ் பேஸ் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. 3500 ரூபாவே லாஸ்ட் வரைக்கும் கொடுத்திருந்தாலும் 3.5 லட்ச ரூபாய் எவனாவது மிஸ் பண்ணுவானா? நான் வேணான்னு ஒரு கும்பிடு போட்டேன், என்னால பார்க்க முடியல, நைட்டு எரிச்சலா வருது. இதே போன வருஷம் கொடுத்திருந்தாங்கன்னா நான் ஒரு நாள் ரிவ்யூ கொடுத்திருப்பேன். இந்த வருஷம் ஏன் கொடுக்காததுக்கு மெயின் காரணம் ஒரு தொடர்ந்து 10 நிமிஷம் பார்க்க முடியல. கொரட்டை விட்டதுக்கெல்லாம் சண்டை போடுறாங்க ப்ரோ. ஒரு பேசிக் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இல்லாத ஒரு ஆளை உள்ள விட்டு என்ன கொரட்டையை கூட நீ அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா, அதாவது திவாகரோட கொரட்டையை கூட நீ வின் பண்ண முடியல, அப்ப நீ உள்ள போய் இன்னும் ஃபியூச்சர்ல கொடுக்குற டாஸ்க் எல்லாம் நீ எப்படி ஜெயிப்ப? உங்களுக்கு சிம்பிள் கான்செப்ட் புரியுதா? திவாகரோட கொரட்டையை உன்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியல உங்களால. அப்ப அந்த ஆள் கொடுக்க போற டார்ச்சர் இனிமே நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க போக போக? இப்ப இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. நீ கம்ஃபர்ட் ஜோன்ல நீ இருக்கணும் அப்படின்னா நீ சோஃபால போய் படுத்துக்கோ, இல்ல நீ உள்ளே போயிருக்க கூடாது. உன் வீட்டுல ஏசி ரூம் போட்டு நீ தூங்கி இருக்கணும். 100 பேர் 100 நாள் 20 பேர் ஒரு ஃபேமிலியா ஒரு கேம் விளையாட போற இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும். டாஸ்க்ல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அது உன்னோட உரிமை, நீ அந்த டாஸ்க்கை வின் பண்ணணுன்றதுக்கு. பேசிக் திங்ஸ்ல உன்னால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியலையே. இந்த மாதிரி நிறைய விஷயம் எடுத்து பேசலாம் பிரதர். நிறைய விஷயம் இங்க 2 நாளா நடந்துச்சு. டார்கெட் பண்றது இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இன்னொன்னு, ரம்யா ஜோன்ற பொண்ணு நான் ரெஃபர் பண்ணி அமிச்ச பொண்ணு தான். நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன்ல, அந்த பொண்ணு எனக்கு பர்சனலா தெரியாது.
ஓகே,
அந்த பொண்ணு போய் ஜெயிச்சுச்சுன்னா எனக்கு ஒரு புண்ணியம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த பொண்ணே ரொம்ப தப்பா தான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டே அந்த கானா இருப்பார்ல, எல்லாம் கீழே உட்கார்ந்து இருப்பாங்க.
யா கானா வினோத்.
கானா, அரோரா, அப்புறம் இன்னும் 2-3 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப ரம்யா வந்து கானா வந்து லூசு மாதிரி பேசாதீங்கண்ணா அப்படின்னா, அதுக்கு அந்த கானா வந்து கேட்பாரு லூசா அப்படின்னோடனே அவ கண்டுபிடிச்சிட்டா, ஐயோ டென்ஷன் ஆயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அப்புறம் சார்ட் பண்ணி ஒரு கன்வின்சிங்கான ஒரு ரிப்ளை கொடுப்பான். ஆனா ஃப்ரெண்ட்லியா லூசுன்னு சொன்னேன்னா அந்த மாதிரி நான் அப்படின்னா, அப்ப திவாகர் ஏன் உனக்கு கண்ட்ரி ஃப்ரூட்னு சொன்ன, அதாவது கண்ட்ரி ஃப்ரூட், அது கண்ட்ரி ஃப்ரூட்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் பத்திக்கிட்டு வந்துச்சு உனக்கு கோவம்? பார்ஷியாலிட்டி பாக்குறியா?
சோ எல்லாருமே வந்து இந்த ஒரு திவாகர் அப்படின்ற ஒரு ஆளை வந்து யூஸ் பண்ணிக்கணும் மட்டும் தான் நினைக்கிறாங்க.
ஆமா, டார்கெட் பண்றாங்க, டார்கெட் பண்றாங்க. இன்னொரு எஃப்ஜேன்னு ஒரு பையன் கையை வெட்டிடுவேன் அப்படின்றான். கமருதீன் அந்த சண்டையில இருந்து வெளியே வரப்போ அந்த ஆள் என்ன சொல்றாரு, அந்த ஹீட் ஆஃப் the moment நாங்க இருந்த சண்டை ஆயிரும்னு அந்த ஆள் வெளியே வராரு. கமருதீன் வாண்டடா கையை போட்டு இப்படி லாக் பண்றாரு. நீயே சொல்லு, ஒரு பிரஷர்ல ஒரு சண்டை நடக்குது, உனக்கு சம்பந்தமே இல்லாம உன்னை டார்கெட் பண்றாங்கன்னு ஒரு இடத்துல இருந்து நீ வெளியே வர, யாராவது உன்னை தடுத்தா உனக்கும் வருமா வராதா? அந்த மொமெண்ட்ல அவர் வெளியே வருவார் திவாகர்.
டெஃபினட்டா.
கமருதீன் வந்து கையை வச்சு நில்லுங்க தட்டி விடுவார் சும்மா, எடுப்பா கைய அப்படின்னு. உடனே என்ன அப்படின்னு அடிக்க வர, என்ன இதெல்லாம், இதெல்லாம் நான்லாம் உள்ள இருந்து நின்னு செஞ்சு விட்டுருப்பேன்.
ஸோ ஓகே ப்ரோ, இப்போ இறுதியா ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க ஒரே ஒரு வார்த்தையில இந்த ஒரு பிக் பாஸையும் அதே மாதிரி உள்ளார போயிருக்கக்கூடிய அந்த நான் டிசர்விங் கண்டஸ்டன்ஸையும் பார்த்து சொல்லணும் அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க?
சேனலுக்கு சொல்லணுமா இல்ல கண்டஸ்டன்ட் சொல்லணுமா?
யாருக்கா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரே இதா சொல்றீங்க கூட ஓகே தான்.
இல்ல ப்ரோ, அவங்க போயிட்டாங்க ஆல்மோஸ்ட். அவங்க வந்து லைஃப்ல வின் பண்ணிட்டாங்க. ஒரு டிசர்விங் இல்லாத ஒரு ஆளை வின் பண்ண வச்சுட்டாங்க லைஃப்ல. நீ யோசிச்சு பாரு, திவாகர் இந்த வாரமே எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு ப்ரொஃபைல் ஹை ஆயிடும் இன்னும் கொஞ்சம். கலையரசன் 2 வாரம் கழிச்சு வந்தாரு, Bigg Boss contestant, they won the life, seriously they won in life. அவங்களுக்கு இனிமே கவலையே இல்லை. அந்த ஃபேம் ஒன்னு கிரியேட் ஆயிடுச்சு, பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு. இதனால என்ன தெரியுமா ஒரு மைனஸ், இந்த ஒரு சீசன்னால என்ன தெரியுமா மைனஸ், 8 சீசனா உள்ள போயிருப்பாங்கல்ல, 160 பேரு, 160 இல்ல 175 பேருன்னு வச்சுக்கோ. அவங்க எல்லாமே இனிமே பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்னு சொல்ல யோசிப்பாங்க. இது ஒண்ணு கரெக்டா யோசிச்சு பாரு. ரெப்புடேஷன்ஸ் டவுன் ஆயிடுச்சு, இனிமே பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் சொல்லி என்ன பிரயோஜனம், முடிஞ்சிருச்சுல மொத்தமா. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ என்ன நான் மெசேஜ் சொல்றேன்னா, முடிஞ்சு நீங்க நான் உள்ள விட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து உங்க ஷோ வந்து சேனல் தான் டிசைட் பண்ணும். ஒண்ணு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் ஒயில் கார்டுக்கு மக்களுக்கு பிடிச்ச ஆளா உள்ள விடணும், அவன் போய் எல்லாத்தையும் கழுவி வெளியே அனுப்பணும் கேம் பிளேல. இல்ல அப்படின்னா அடுத்த வருஷமாவது ஒழுங்கா கண்டஸ்டன்ட் சூஸ் பண்ணா மறுபடியும் வரலாம். இல்ல நீங்க வந்து டிஆர்பிக்கு தான் பண்ணுவீங்க அப்படின்னா விஜய் டிவியை பாக்குறது விட்டு எல்லாம் ஜீ தமிழ் தான் பார்ப்பாங்க.
ஓகே ஓகே ப்ரோ, ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ இது மூலியமா ஏதாவது ஒரு மாற்றம் அப்படின்றது நடக்கும் அப்படின்றத பார்ப்போம்.
நான் சொன்ன விஷயத்தை போடாதீங்க, நான் ஒரு ஃப்ளோர்ல சொல்லிட்டேன்.
ஒயில் கார்டில் யாராவது கூப்பிட்டு வராங்களா அப்படின்றதையும் பார்ப்போம்.
தெரியாது, வயலுக்கார என்ன கூட கூப்பிடலாம்.
Okay sure. Okay sure. So காத்திருந்து பார்ப்போம் ப்ரோ என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ நன்றி.
ஓகே.